Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம ஃபார்மில் விற்பனைக்கு வந்திருக்க மாடு பார்த்தீங்கன்னா நான்கு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதே போல் மூன்று கன்று மாடு விற்பனைக்கு இருக்குங்க. இந்த நான்கு மாட்டின் விற்பனை விலை பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். நிறைய வீடியோ நம்ம நிறைய மாடு நம்ம லோக்கலே சேல் பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி நண்பர்களே. எல்லா பொறுப்பும் நம்ம சேனல் பொறுப்பேற்றுக்குங்க. நாமளும் வந்து தப்பு இருக்கிற மாடு மாற்றி கொடுத்துட்ருக்கோம் நண்பர்களே. யாருக்கும் வந்து இது வரைக்கும் தப்பான மாடு கொடுக்கலைங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு பார்த்த மாடு வந்து பார்த்திங்கன்னா செம்புத்து மாடு தலையீத்து கிடாரிங்க. இந்த செவலை வந்து இரண்டாம் ஈத்துங்க. இந்த கருப்பில் கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எப் கிராஸ் வந்து பார்த்திங்கன்னாங்க தலையீத்துங்க. நல்லா பெருங்கூட்டு மாடுங்க நண்பர்களே. இது மாடு அடி சுத்தங்க, நல்லா மடிய கால் அருமையான மடிக்காலுங்க. இது இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்து நான்கு பல்லுங்க இந்த செவலைங்க. இரண்டு செவலை மாடு இருக்குங்க. ஒரு கருப்பில் கிராஸ் இருக்குங்க, அதான் ஹெச்எப் கிராஸ் இருக்குங்க. இன்னொன்று வந்து ஜெர்சிலே செம்புத்து கிராஸ் ஒன்று இருக்குங்க, செம்புத்து. மொத்தம் வந்து நான்கு மாடு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஜெர்சியில் மூன்று கன்று மாடு இருக்குங்க நண்பர்களே. அதை நம்ம வீடியோ போடல, அதையும் உங்களுக்கு வீடியோ தனியாக எடுத்து அனுப்புகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னாங்க ஒரே இடத்துல இருக்குதுங்க. உங்களுக்கு ரெண்டு மாடு வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாங்க. தனித்தனியாக ஒவ்வொரு மாடு வேணுங்கிறவங்களும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. நீங்கள் ஃபோன் பண்ணி செப்பரேட்டாக எந்த மாடு வேணும்னு கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் விலையை சொல்கிறோம். இப்போ நம்ம தனித்தனி வீடியோவாக நம்ம விலையோடு போடலாம் நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்குமட்டிங்க வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாம் நண்பர்களே. நீங்கள் அட்வான்ஸ் போட்டால் போதும், நாங்களே நேரடியாக வந்து டெலிவரி கொடுத்துடலாம். நீங்கள் மாட்டை செக் பண்ணி பார்த்துட்டு மீதி பேமெண்ட் கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னாங்க அந்த செம்புத்து மாடும் அந்த க கருப்பல்ல மாடும் நல்லா ஹைட் வெயிட்டுங்க. இப்போ இந்த செவலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸாக இருக்குங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னாங்க இன்னொரு செவலை நல்ல தரமான மாடாக இருக்குங்க. உடைச்சல் மாடு தாங்க. அது கண்டிப்பாக ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கண்டிப்பாக கறக்கிற மாடுங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி நண்பர்களே. நாத்தலைக்கு கேரண்டி கொடுக்குறோம், முட்டின உதச்சா கேரண்டி கொடுக்குறோம், நாலு காம்பு கேரண்டி இருக்குங்க, பாலு கேரண்டி இருக்குது, தீனி தண்ணி கேரண்டி இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியோட தரணும் நண்பர்களே. இந்த மாடு எல்லாமே நம்ம லோக்கல் எடுத்த மாடு தாங்க. அதனால் வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய மாடு தாங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகுங்க. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையோட டீட்டெயில் கேட்டுக்கோங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.